நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது விவசாயம் செய்ய போகிறதுனா என்ன பண்ணுவாங்க? ஒரு இடத்த நிலத்தை வாங்குகிறோம். உடனடியாக நிலத்துல ஏதோ காடு கரம்பு இருந்தால் அதெல்லாம் பிடுங்கி எறிஞ்சிட்டு என்ன பயிர் வைக்கணும்னு நினைக்கிறோமோ உடனே போரை கீரை போட்டு தண்ணி எடுத்து உழுதுட்டு உடனே செடியை வச்சிருவோம். ஒரு அடிக்கு வைக்கிறோமோ, ரெண்டு அடிக்கு வைக்கிறோமோ, பத்து அடிக்கு வைக்கிறோமோ செடியை வச்சுட்டு அப்படியே தண்ணி பாய்ச்சி அதை உரத்தை கிரத்தை போட்டு இயற்கைன்னா இயற்கை உரம், செயற்கைன்னா செயற்கை உரம் போட்டு விவசாயத்தை தொடங்கி அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடும். ரைட்டா? இருக்கிற நீர் நீர் கிடச்சா பார்ப்போம், இல்லாட்டினா தண்ணி கண்டுபிடிக்கிற ஆளெல்லாம் கொண்டாந்து வச்சு எங்கேயாவது தண்ணி எங்கே இருக்குன்னு கண்டுபிடிங்கன்னு பார்த்து ஏதாவது அவங்க ஏதோ குச்சி கிச்சி மல்லிகைப்பூ ஏதோ தேங்காய் வச்சு உருட்டி கிருட்டி இந்த மூலையில் இருக்குது அந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு தண்ணியை கண்டுபிடிச்சி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிடும் இல்லையா? தண்ணியை உண்டாக்குற வேலையெல்லாம் அவங்களாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் தண்ணியை உண்டாக்கி முடித்து தண்ணி எப்போ உண்டாகும்? என்ன மக்கிய நாளேவா உண்டாகும் தண்ணி? அது கொஞ்சம் நாளாகும். அந்த மாதிரி தண்ணீரை உண்டாக்குறது தான் முதல் வேலைன்னு தொடங்கி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். தமிழர் வேளாண்மைன்னா உள்ளே போனால் மக்கிய நாளே கொட்டிடும்னு கற்பனை பண்ணிக்கிட்டு தயவு செஞ்சு வராதிங்க, சரியா? கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கரு, கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபா செலவு. ஏன்னா அவ்வளோ பெரிய காடுகள். இது வந்து திரு கல்லல் ரவி அவங்களுடைய இடம். எல்லாருக்கும் தெரியும். ஏதோ கண்ணு கட்டின வரையில் அந்த பக்கம் தூரம் தெரியுது பாருங்கள். அதிலிருந்து அப்படியே தொடங்கி இந்த பக்கம் இதோ இந்த மூலையில் போய் முடியுது பாருங்கள். இதில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ஏக்கர் பரப்பளவு எடுத்துருக்குறோம். இவ்வளவும் உழுதுட்டு நெல் விளைச்சது. தரையை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நெல்லுலாம் செத்துட்டு பாருங்கள். சில இடங்களில் தண்ணி நின்றுது, ஏன் செத்துதுன்னு தெரியல. சில இடங்களில் செத்துருக்கு. இது வந்து இயற்கையாக இங்கே உள்ள மண். இதை பாருங்கள், இந்த செடி நெல் செடியெலாம் செத்துருக்கு பாருங்கள். இதை பாருங்கள்,
அறுவடை பண்ணல, வேறு விதைக்கலையா?
இதை பாருங்கள். இங்கே நெல் வளர்கிறதுக்கான அடிப்படை கட்டமைப்பு இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நெல் வளர்கிறதுக்கான அடிப்படை கட்டமைப்பு இல்லை. சில இடங்களில் விதைச்சிங்கன்னா ஈரமே இல்லைனாலும் நெல் வந்துடும். அப்போது இங்கே முதல்ல நெல் வாடுற சூழலை உருவாக்கணும். தண்ணி கூட தேவை இருந்தால் பாய்ச்சணும், இல்லாட்டினா பாய்ச்சக்கூடாதுங்கிறோம். நம்ம அப்படி தான் சொல்கிறோம் இல்லையா? தோட்டமே தண்ணியை வேணுங்கிற ஆண்டு முழுவதும் பெய்கிற நீரை தோப்பு துறவாக இருந்தால், அதாவது வாழை தென்னை கத்திரி இதெல்லாம் பயிரிடுற பூமியாக இருந்தால் அது உறிஞ்சிக்கணும். இதுக்காக தான் வெப்பாத்தி குழி. நெல் வயலாக இருந்தால் தண்ணியை தேக்கி வச்சுக்கணும். ஏன்னா நெல் பயிர் தண்ணி இல்லாட்டினா வாடிடும். நீரின்றி வாடும் நெல் நாற்று இல்லையா? அதனால் நீரை உருவாக்குறது முதல் வேலை. அடுத்தது எந்த பயிர் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்தது மாதிரி அதுக்கே அங்கே இருக்கிற வளத்தை மிக அதிகமாக இயற்கையான முறையில் ஊட்டி பயிர் வச்சிடணும். அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தெரியும், வரப்பில் தென்னம்பிள்ளை வச்சுருக்கோம். முப்பத்தி ரெண்டு அடி இடைவெளியில் தென்னம்பிள்ளை வச்சுருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். சரியா? வரப்பில் நெடுக்கிலும் வச்சுருக்கோம், இந்த பதினஞ்சு ஏக்கர்லையும் வச்சுருக்கோம். இப்போது நெல் வரல, ஆனால் தென்னம்பிள்ளையெல்லாம் வந்துட்டுருக்கு. சரியா?
இந்த அந்த இதுவும் இந்த நடவடிக்கை தொடர்ந்து இருக்குது. இப்போ தண்ணி இருக்கு, தண்ணி நெல் பயிருக்கு நிறைய வயல் தோட்டம் பூரா தண்ணி வேணும். தென்னைக்கு அந்த தென்னம்பிள்ளைக்கு மட்டும் தண்ணி வச்சா போதும், அடுத்த ஆண்டு வரும். தென்னை வந்து ஒரு தடவை வச்சா ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு காய்க்கும். நல்ல முறையில் பாரு வச்சு முடிச்சிட்டோம்னா குறைச்சலா நெல்லுக்கு அப்பப்போ வேணுங்கிற அளவு தண்ணி வேணும். இப்போ அந்த வரப்பில் கிடைக்கிற தண்ணி கூட நெல் பயிர் கிடைக்கிற மாதிரி வரப்பை சரிவாக வடிவமைச்சிருக்கோம். இந்த சரிவாக வடிவமைக்கிற தொழில்நுட்பம் என்னன்னு நம்ம பல தடவை பேசிட்டோம். நீரை தேக்கி நிறுத்தி காட்டுறது, சரியா? நீரை தேக்கி நிறுத்துறது. அப்படி தான் இந்த குளத்தோட கரைகள்லாம் சரிவாக இருக்கிறதுனால தான் நீர் தேங்கி நிற்கிது. செங்குத்தான குறை கரைகளை தரைக்கும் கீழே கூட நீங்கள் அமைச்சிங்கன்னா அந்த தண்ணீரெல்லாம் சீக்கிரமாக அழிஞ்சு போயிடும். அதாவது பூமி உறிஞ்சிரும். நம்ம வெப்பாத்திக்குழிய சதுர வடிவமாக அமைக்கிறதோட நோக்கமே நீர் உறிஞ்சும் திறனை அதிகரிக்கணும் அங்கே. அதாவது நீர் உறிஞ்சும் திறனை அதிகம்னா சீக்கிரமாக அந்த இடம் காயணும். அதுக்காக தான் அந்த மாதிரி வெப்பாத்தி குழி எடுக்கிறோம். இதுதான் புஞ்சை கட்டமைப்பு. உழுது உழுது காய வைக்கிறதுக்கான தொழில்நுட்பத்தை உள்ளடக்கினது தான் வெப்பாத்தி குழி. சரியா? இதனால் என்ன சொல்ல வரோம்னா, தமிழர் வேளாண்மைங்கிறது அடிப்படையவே உருவாக்குறது. எந்த காலத்தில் வேணாலும் தண்ணி இருக்கும், வேணா பாய்ச்சிங்கன்னா அதெல்லாம் பாய்ச்ச வேணாம். மரம் வச்சா அது பாட்டு கிளம்பிடும். அப்படி வந்து அந்த இடத்தையே மாற்றிடுறது, அந்த மரம் வாழறதுக்கான சூழலை உருவாக்கிட்டு இருக்குது. இங்கே நெல்லே விளையில, ஆனால் நெல் விளையிறதுக்கான சூழலை உருவாக்கிட்டோம்னா காலங்காலத்துக்கு விளைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி தானே அந்த சூழலெல்லாம் உருவாக்கி தான் இப்போ நெல் விளையுது, கோதுமை விளையுது, எல்லா தானியங்களும் விளையுது. சூழலை உருவாக்குறது முதல் வேலை. முதல் வேலை சூழலை உருவாக்குறது. அந்த சூழலை பாதுகாப்பாக நம்ம இல்லாட்டினாலும் அந்த சூழல் என்றைக்கும் தயாராக அங்கே இருக்கணும். எப்பெல்லாம் வரப்படுத்துட்டு உழவன் தூங்கினா கூட வரப்பு தூங்காமல் இருந்து பெய்கிற நீரை தேக்கி வச்சுட்டு நிற்குமா இல்லையா? ஆமாம், நம்ம ஒரு தடவை செஞ்சால் கூட பல ஆண்டுகளுக்கு அந்த வேலையினுடைய வே பின்பக்கத்தில் நடக்கிற செயல், அந்த ஒரு வேலை பல ஆண்டுகளுக்கு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் வரப்பை உயர்த்துறது, நீரை சேமித்து நிறுத்துறது, மே தரைக்கு மேலே நிறுத்துறது. இதுதான் தரைக்கு உள்ளே இறங்கும் பூமியினுடைய ஈர்ப்பு விசையோட. குளம் வெட்டினா அது தண்ணி இருக்கும் அடுத்த வருஷம் வரைக்கும். அது மிகப்பெரிய அளவில் மேகக்கூட்டங்களாக உருமாறாது. வர தரைக்கு மேலே வைக்கிற நீர் தான் பூமி உள்ளே ஊடுருவி இறங்கும் ஈர்ப்பு விசையோட. அதுதான் மண்ணோட இரண்டரை கலந்து உள்ளே கலந்து நிற்கும். பூமியோட வெப்பத்தையும் சூரியனோட வெப்பத்தையும் வாங்கிட்டு வேகமாக மேகமாக மாறும். அப்போ நீங்கள் குறிப்பிட்ட இடத்துல மழையை பொழிய வைக்கணும் அப்படின்னா கூட மிகப்பெரும் அளவில் நீராவியை உருவாக்கணும், மேகக்கூட்டங்களை உருவாக்கணும். ரெண்டாவது அந்த இடத்த நோக்கி மேகக்கூட்டங்கள் வரணும், அப்போ தானே மழை பெய்யும். நீங்கள் இங்கே உண்டாக்கிட்டு வேறு எங்கேயோ போனால் அப்போ ஈர்ப்பு விசையை உருவாக்கணும் அந்த இடத்த நோக்கி மேகங்கள் வருவதற்கு. மேகத்தை யார் கொண்டு வருவா? காற்று தான் தள்ளிட்டு வரும். இப்போ வெற்றிடத்தை நோக்கி காற்று நகரும், சரியா? அல்லது அழுத்தம் மிகுந்த காற்று அழுத்தம் குறைவான இடத்தை நோக்கி வரும். அப்போ இந்த இடத்துல அழுத்தம் குறைவான, காற்றழுத்தம் குறைவான பகுதியை நிலப்பகுதியில் உருவாக்குனாங்க நம்ம முன்னோர்கள். நம்ம உருவாக்குறோம் தமிழ்நாட்டில். அப்படி தான் தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக உழைச்சி உழைச்சி அந்தந்த பகுதியில் நீரை உருவாக்குறோம், நீரை சேமிக்கிறோம். மிகப்பெரும் அளவில் நீர் மேகக்கூட்டங்களை உருவாக்குறதுக்கான வேலையை ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கோம். அந்த மாதிரி இங்கே ஒரு நூற்றி பத்து ஏக்கர் திரு கள்ளல் அவங்களுடைய நிலத்தை நம்ம பொறுப்பில் எடுத்துகிட்டு இதை உருவாக்கி கொடுக்கறதா அவர்கிட்ட வாக்கு கொடுத்துட்டு இங்கே வேலை தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. தொடர் பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.